நாலாவது போனால்
ஏன் ஒரு ஸ்கூல் சேர்த்தி விட்டாரு.
பிரைஸ் லார்ட். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால சுவிசேஷ ஊழியத்தின் மூலமாக அஹ், அருமை அந்த அக்கா பேர் என்ன?
ஸ்கூல் சேர்த்தி விட்டாரு.
மாற்றுத்திறனாளி சகோதரி மாதம்மா சிஸ்டர் குடும்பத்துக்கு அம்மாவும் அந்த அக்கா மட்டும் தான் இருக்காங்க. உங்களுக்கு ஒரு சிப்ப அரிசி கொடுக்குறோம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படும். கிறிஸ்துவின் அன்பை விதைக்கிறோம். Praise Lord. ஒரு சிப்ப அரிசி கேட்கறது பாஸ் பண்ணிக்க. ரெண்டு பேரும் ஜெபம் பண்ணுங்க.
யாருக்கு சொல்றீங்க?
அம்மா, நீங்கள் நகர்ந்துக்கோங்க, நான் அக்கா இது.
பாருங்க
ஆ, நீங்கள் அப்படியே வீடியோ பண்ணுங்க, நான் ஜெபம் பண்ணுறேன். அப்பா, உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உம்மை நாங்கள் துதிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா, இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தமும் கிருபையும் நிறைந்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. மட்டும் நீர் எங்களோடு இருந்து எங்களுக்கு உதவி செய்த கிருபைக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. இனிமேலும் நீர் எங்களுக்கு உதவி செய்ய போற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அருமையான இந்த மாதம் அம்மாவை கர்த்தாவே நீங்க ரட்சிக்க வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த அரிசி கொடுத்த அப்பா அந்த அண்ணனை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. நீர் அப்படியே ஆசீர்வதிக்க போற கிருபைக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, இன்னும் அநேக பேர்த்துக்கு உதவ அண்ணனை நீர் பயன்படுத்த வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. நீர் அப்படியே அவரை பயன்படுத்த போற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா, அருமையான அக்கா உங்க இடத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இந்த தாயார் உங்க இடத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இவங்களை ரட்சியும் ஆண்டவரே, இவங்களை ஆசீர்வதியும் அப்பா. அப்பா, இவங்களுடைய அப்பா பொருளாதாரத்தை நீர் உயர்த்த வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்ய போற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
அது சீக்கிரம் வராது.
நீங்க சொல்லுங்க.
ஆ, ரொம்ப நன்றிப்பா அரிசி கொடுத்ததுக்கு.